Doctor consultation fees ஒரே ஒரு ரூபா தாங்க. இந்த ஒரு ரூபா டாக்டர் கன்சல்டேஷன் ஃபீ, அதாவது மருத்துவ ஆலோசனை கட்டணத்தை செலுத்தி இந்த ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தில் இருக்கிற தர்ம வைத்தியசாலையில் மருத்துவ சிகிச்சை கொடுக்குறாங்க. 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மகத்தான மருத்துவ சேவையை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தர்ம வைத்தியசாலை நடத்தி கொண்டு வருகிறார்கள். நம் மனித உடலில் தலை முதல் அடிப்பாதம் வரை வெளி உறுப்புகள் மற்றும் உள் உறுப்புகள் போன்றவற்றிற்கு இந்த ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தில் சிறப்பான மருத்துவர்கள் மூலம் அந்த குறிப்பிட்ட நோய்க்கு மருத்துவ சிகிச்சை பெறலாம். பல மருந்துகள் இலவசமாக கொடுக்குறாங்க. சில மருந்துகள் வந்து கொஞ்சம் அதிகமாக விலையாக இருக்கிறதுனால குறைஞ்ச விலையில் கொடுத்துட்டுருக்காங்க. லேப் டெஸ்ட்டு, அப்புறம் எக்ஸ்ரே, அல்ட்ரா ஸ்கேன், அப்புறம் அந்த பல்லுக்கு கூட அவங்க எல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ரொம்ப குறைவான விலையிலே இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு நாள் இல்லைங்க, 2 நாள் இல்லைங்க, இவங்க வந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே மக்களுக்காக மருத்துவ சேவை எளிய மக்களுக்காக ஏழை மக்களுக்காக செஞ்சுட்டுருக்காங்க. ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் தர்ம மருத்துவமனை மற்றும் பகுப்பாய்வு மையம், 31 ராமகிருஷ்ணா மடம் சாலை, மயிலாப்பூர், சென்னை 4. Sri Ramakrishna Math Charitable Dispensary and Diagnostic Centre, 31 Ramakrishna Math Road, Mylapore, Chennai 4. 9000 ரூபாய் மதிப்புள்ள ஆரம்பகால கேன்சர் கண்டறியும் பரிசோதனைகளை 1500 ரூபாய் கட்டணத்தில் முடிக்கலாம்.